திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 10 பாயிரம் பகுதி 9 சபாபதி துதி. திருவிளையாடல் புராண பாயிரப் பகுதியில் 9வது திருப்பாடலாக சபாபதி துதி அமைந்திருக்கின்றது. அந்த திருப்பாடல் பின்வருமாறு: உண்மை அறிவு ஆனந்த உருவாகி எவ்வுயிர்க்கும் உயிராய் நீரின் தன்மை அனல் வெம்மை என தனை அகலாது இருந்து சராச்சரங்கள் ஈன்ற பெண்மை உருவாகிய தன் ஆனந்தக் கொடி மகிழ்ச்சி பெருக யார்க்கும் அண்மையதாய் அம்பலத்துள் ஆடியருள் பேரொளியை அகத்துள் வைப்பாம் என்பது திருப்பாடல். பொன்னம்பலத்துள் திருநடனம் செய்தருளும் பெரிய ஒளிமயமாய் உள்ள நடேசப் பெருமானை மனத்தில் வைத்து ஆன்ம அறிவில் வைத்து சிந்திப்போம் என்பது இத்திருப்பாடலின் சாரம். அத்தகைய நடராஜ பெருமானின் இயல்பு என்ன என்றால் அது உண்மை அறிவு ஆனந்தமே உருவாகி இருப்பவர் பெருமான். சத் சித் ஆனந்தம் என்பது தமிழில் உண்மை அறிவு ஆனந்தம் என்று கூறப்படுகின்றது. அப்படி சத் சித் ஆனந்தம் என்ற இதுவே திருமேனியாக கொண்டு ஸ்ரீமத் கூத்தப்பெருமான் எல்லா உயிர்களுக்கும் உயிராய் நிற்கின்றார். உயிர்களுக்கு உயிராய் நிற்கின்றார். எனவே அவர் உயிராக இருக்க ஆன்மாக்களெல்லாம் உடலாக இருக்கின்றன என்பது பொருள். உயிர் இயக்க உடல் இயங்கும், அதுபோன்று பெருமான் உள்ளிருந்து இயக்க ஆன்மாக்கள் இயங்கும். பெருமான் உள்ளிருந்து காட்ட ஆன்மாக்கள் காணும். அப்படி உயிர்களுக்கெல்லாம் உயிராக இருக்கின்ற பெருமான் பொன்னம்பலத்துள் திருநடனம் செய்தருளுகின்றார். எப்படி என்றால் சிவகாம சுந்தரி அம்மை மகிழ்ச்சி அதிகரிப்பதற்காக திருநடனம் செய்து அருளுகின்றார். சிவகாமி அம்மை பெருமானிடம் தாதான்மிய சக்தியாக இருப்பவள். எம்பெருமான் குணி என்றால் அவரது சக்தியான சிவகாமி அம்மை குணமாக இருக்கின்றாள். நீரில் குளிர்ச்சி நீரை விட்டு எப்பொழுதும் நீங்காது இருக்கும். நெருப்பில் சூடு, அந்த உஷ்ணம் நெருப்பை விட்டு நீங்காமல் இருக்கும். அதே போன்று பெருமானிடமிருந்து அகலாது இருந்து நீங்காது இருந்து சராச்சரங்களெல்லாம் ஈன்ற பெண்மை உருவாகிய ஸ்ரீ சிவகாமி சுந்தரி அம்மை அவள் ஆனந்தக் கொடி போன்றவள். பெருமானின் ஆனந்தக் கொடியாகிய சிவகாமி சுந்தரி அம்மை பெருமானை விட்டு நீங்காமல் இருந்து ஆன்ம கோடிகளை பெற்றருளிய பெண் வடிவமாகிய ஆனந்தக் கொடி என்னும் சிவகாம சுந்தரி அம்மைக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் பொருட்டு யாவருக்கும் அடைவதற்கு எளிதாக இருக்கும்படி ஸ்ரீமத் நடராஜ பெருமான் பொன்னம்பலத்துள் நடனம் செய்தருளும் பெரிய ஒளிமயமாக இருக்கின்ற ஸ்ரீமத் நடராஜ பெருமானை நாம் நம்முடைய அகத்திலே வைத்து சிந்திப்போம் என்று இத்திருப்பாடல் அமைகின்றது. எவ்வுயிர்க்கும் உயிராய் இறைவன் இருக்கின்றார் என்று கூறப்படவே ஒரு மலம், இருமலம், மும்மல வாசிகளாக இருக்கின்ற ஆன்மாக்கள் அத்துணைக்கும் உயிருக்கு உயிராய் இருக்கின்றார் என்பது பெறப்படுகின்றது. ஆன்மாக்கள் நித்தமானவை என்றாலும் அனாதியே மலபந்தம் உடையவை. அப்படி இருக்கின்ற ஆன்மாக்கள் போல் அல்லாமல் ஆக்கக்கேடுகள் இன்றி நிலைபேறுடைய அனாதி சுத்த முத்த தன்மையாய் இறைவன் நிற்கின்றார். எனவே அது இறைவனினுடைய சத் என்கின்ற குணம். இனி பெருமான் சித் என்ற குணத்தை கொண்டிருக்கின்றார். ஆன்மாக்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அறிய வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்றால் வியஞ்சகம் என்று சொல்லப்படுகின்ற கருவிகள் தேவை. ஆன்மாக்கள் ஏதேனும் ஒரு கருவியை பயன்படுத்தித்தான் விஷயங்களை நுகர முடியும். பெத்த நிலை என்ற கட்டு நிலையில் பாசக்கருவிகள் மூலம் உலக விஷயங்களை நுகரும். முக்தி நிலையில் சிவஞானத்தை கொண்டு சிவத்தை அனுபவிக்கும். எனவே எந்த நிலையிலும் ஆன்மாக்களுக்கு வியஞ்சகம் என்ற கருவி தேவை. ஆனால் இறைவனுக்கோ அவர் அறிவதற்கு எந்த வியஞ்சகமும் தேவைப்படாது. இயற்கை உணர்வினனாக நிற்பவர் இறைவர். அவர் எல்லா பொருட்களிலும் உள்ளும் வெளியேயும் ஔபஷ்யலேடிகமாய் நிறைந்திருப்பதால் எந்த ஒரு பொருளும் தனக்கு மாறாக இல்லாத காரணத்தினால் எதையும் அறிந்து கொள்வதற்கு அவருக்கு கருவி என்று வியஞ்சகம் என்று எதுவுமே தேவையில்லை. அவர் இயற்கையாகவே உணரும் உணர்வினை உடையவர். எனவே சித் என்ற குணத்தை கொண்டவர். இனி சத் சித் என்ற இரண்டு குணங்களுக்கு அடுத்தபடியாக ஆனந்தம் என்கின்ற குணம். ஆன்மாக்கள் மலைவுற்று சிற்றறிவால் அனுபவிக்கும் இன்பங்கள் சிற்றின்பங்கள். அதுபோன்று இல்லாமல் ஆன்மாக்களுக்கு முக்தி தசையில் பேரின்பம் அளிக்கும் இறைவனார் அவர் வரம்பில் இன்பம் உடையவராயிருப்பதால் ஆனந்தம் என்ற குணத்தை உடையவராக இருக்கின்றார்.
இவ்வாறு கூறப்படுகின்ற சத் சித் ஆனந்தம் என்ற இவைகளே தனக்கு ஒரு திருவுருவமாக கொண்டு நிற்பவர் இறைவனார். புத்தி என்பது ஒரு கருவி, ஒரு தத்துவம். அது ஆன்மா இல்லாமல் அறியாது. அதே போன்று இறைவனார் அந்த முதல்வன் ஆன்மாக்களுக்கு உள்ளீடாய் நின்று உணர்த்தினால்தான் ஆன்மாக்களால் உணர முடியும், அறிய முடியும். இறைவன் உணர்த்தாத வழி ஆன்மாக்களால் ஒன்றும் உணர முடியாது. இறைவன் இயக்கினால்தான் ஆன்மாக்களால் இயங்க முடியும். ஆன்மாக்கள் இறைவனார் இயக்க இயங்குபவைகள். எனவே எல்லா உயிர்க்கும் உயிராக இருப்பவன் இறைவன் என்று இங்கே போற்றப்படுகின்றது. அப்படிப்பட்ட இறைவனார் ஸ்ரீமத் நடராஜ பெருமான் ஆனந்த திருநடனம் ஆடுகின்றார். எப்படி என்றால், தனது அபின்னா சக்தியாகிய சிவகாமி அம்மையார் கண்டு மகிழ்ச்சியுறும்படி ஆனந்த திருநடனம் ஆடுகின்றார். ஏன் அம்மை இந்த ஸ்ரீ பஞ்சாட்சர திருநடனத்தை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றாள் சிவகாமி அம்மை என்றால், இறைவனார் ஸ்ரீ பஞ்சாட்சர திருநடனம் புரிவது என்பது ஆன்மாக்களை முக்திக்கரையில் ஏற்றுவதற்காக. எனவே இறைவனார் செய்யும் ஸ்ரீ பஞ்சாட்சர திருநடனம் காரணமாக ஆன்மாக்கள் எல்லாம் முக்திக்கரையில் ஏறுகின்றன. இந்த ஆன்மாக்கள் எப்படிப்பட்ட ஆன்மாக்கள் என்றால், தன்னையும் தலைவனையும் அறியாமல் பாசத்தில் கட்டுண்டு இருந்த ஆன்மாக்கள். அப்படி இருந்த ஆன்மாக்களுக்கு இறைவன் மாயை கன்மங்களை கூட்டவே, அதனால் அந்த இறைவனார் கூட்டிய மாயை தொடர்பின் காரணமாக மேலும் கீழுமாய் மருண்டு பிறவிக்கடலில் சுழன்று இளைத்து நிற்கின்ற ஆன்மாக்கள் அந்த இளைப்பு நீங்கி முக்திக்கரையில் ஏறுவதற்காக இறைவனார் புரிந்தருளுகின்ற நடனம் ஸ்ரீ பஞ்சாட்சர திருநடனம். அந்த நிலையில் இறைவனின் ஸ்வரூபம் என்பது யாவருக்கும் எட்டாத ஒளிப்பிழம்பாக நிற்கின்ற ஞானமயமாய் நிற்கின்ற ஸ்வரூபம், பிரமாணங்களுக்கெல்லாம் எட்டாத நிலைமை. எனவே அவன் அப்பிரமேயன் என்று போற்றப்படுவான். அத்தகைய நிலைமை. எனவே பேரொளியாய் நிற்கின்ற அவ்விறைவனார் ஆன்மாக்கள் முக்திக்கரை ஏற வேண்டும் என்று ஆடுகின்ற நடனம், அந்த திருநடனத்தால் விளக்கியருளுவது ஸ்ரீ பஞ்சாட்சரங்கள். அந்த ஸ்ரீ பஞ்சாட்சரங்களை நாம் அவற்றின் பொருளை உணர்ந்து முறைப்படி சிந்திக்க வேண்டும். எனவே அதனை அகத்துள் வைப்பாம் என்று போற்றுகின்றார் பரஞ்சோதி முனிவர். உண்மை விளக்கம் என்ற ஞானசாத்திர நூல் கூறுகின்றது. இறைவனார் புரிகின்ற இந்த ஸ்ரீ பஞ்சாட்சர திருநடனத்தை தொழுவதால் என்ன பயன் என்று உண்மை விளக்கம் கூறுகின்றது.
பறை இடமா நின்று மிகு பஞ்சாக்கரத்தால் உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன் வரைமகள் தான் காணும்படியே கருணை உருக்கொண்டு ஆடல் பேணும் அவர்க்கு உண்டோ பிறப்பு என்று எடுத்து இயம்புகின்றது. உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன் இறைவனார் வாக்கிற்கும் மனத்திற்கும் அகப்படாத ஒப்பற்ற முதல்வன். அவன் வாக் மனாதீதன், அசிந்திதன், பாசஞானத்திற்கும் பசுஞானத்திற்கும் எட்டாதவன். அப்படி இறைவனார் இருக்கும் தன்மையை உண்மை விளக்கம் இவ்வாறு கூறுவது போல இந்த திருப்பாடலில் பேரொளி என்று இந்த தன்மையை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் எடுத்து இயம்புகின்றார். அப்படி உரைக்கும் உணர்வுக்கும் எட்டா ஒருவன் மிகு பஞ்சாக்கரத்தால் கருணை உருக்கொண்டு பறை இடமா நின்று வரைமகள் தான் காணும்படி ஆடல் பேணுவார். மந்திரங்கள் எல்லாவற்றுக்கும் மேலானதாகிய திருவைந்தெழுத்தால் அருள் திருமேனி தாங்கிக் கொண்டு அவ்வருளே தனக்கு அரங்கமாக கொண்டு அவ்வருளாகிய உமையம்மை காணும்படி நின்று ஆடுகின்ற திருக்கூத்து எம்பெருமான் ஆடுகின்ற திருக்கூத்து. இந்த கருத்தையே இத்திருப்பாடலில் திருவிளையாடல் புராண திருப்பாடலில் நீரின் குளிர்ச்சி போன்றும் நெருப்பில் உஷ்ணம் போன்றும் தன்னை விட்டு நீங்காது இருக்கும் உமையம்மை சிவகாம சுந்தரி, அவள் சராச்சரங்கள் ஈன்ற பெண் உருவாகிய ஆனந்த கொடி, அவ் ஆனந்த கொடி மகிழ்ச்சி பெறுவதற்காக பெருகுவதற்காக இறைவனார் திருக்கூத்து இயற்றுகின்றார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறுகின்றார். அத்தகைய திருக்கூத்தை விரும்பித் தொழுபவர்க்கு பிறவி ஏற்படுமோ? ஏற்படாது என்பது உண்மை விளக்கம் கூறுகின்ற உண்மை. எனவே ஸ்ரீ கூத்தப்பெருமான் செய்யும் திருநடனத்திற்கு இடமாக இருப்பது ஆன்மா, அவருக்கு திருமேனியாக அமைவது திருவைந்தெழுத்து. என்றாலும் உண்மையில் இறைவனாருக்கு திருமேனியாக அமைவது அவனது அருளே ஆகும். அவனுக்கு இடமாக இருப்பதும் அருளே ஆகும். சூரியனை நமக்கு புலப்படுத்துவது அதன் ஒளி. அந்த ஒளி சூரியனின் உருவமாகவும் குணமாகவும் இருக்கின்றது. அதுபோன்று இறைவனும் அருள் ஒளியை உடையவன். அந்த அருள் ஒளியே அவனுக்கு உருவமாகவும் குணமாகவும் அமைகின்றது. சூரியன் இந்த உலகத்தோடு தொடர்பு கொள்வது தன்னுடைய கதிர் மூலமாக. அதுபோன்று இறைவன் உலகத்தோடும் உயிர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்பது அவனது சக்தியாகிய அருள் வழியாகவேதான். எனவே இறைவனாருக்கு திருவருள் சக்தியே உண்மையான அம்பலம், உண்மை திருமேனி ஆகும். ஆன்மாக்களும் ஸ்ரீ பஞ்சாட்சரமும் இறைவனாருக்கு திருமேனி என்று கூறப்படுவது அது உபச்சாரமாகத்தான். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி என்ற ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமானின் திருமொழியில் கூத்தப்பெருமானது உண்மை திருமேனியும் அருமறைச் சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமம் என்று இந்த திருவாக்கில் அவரது உண்மை திரு அம்பலமும் கூறப்பட்டுள்ளதை நாம் பார்க்கின்றோம். சிற்பர வியோமம் என்ற தொடர் ஞானமேயான அருள்வெளி, ஞானாகாசம் என்ற பொருளை தருகின்றது. சித் என்பது ஞானமாகிய அருள், வியோமம் என்பது வெளி அல்லது ஆகாசம். இந்த திருக்கூத்து என்பது யாவராலும் காணுதற்கு அரிய பெருநிலை உடைய சிவத்தினது திருக்கூத்து. யாவராலும் காணுதற்கு அரிய பெருநிலை உடைய சிவம் அப்பரம்பொருள் தானே தனது கருணை காரணமாக அனைவரும் காணும்படி அம்பலத்திலே தோன்றி பொற்புடன் நடனம் செய்கின்றது. அத்திருக்கூத்தை காண்பதனால் உயிர்கள் அடையும் பயன் என்ன என்று கேட்டால், அந்த ஆடலை பேணும் அவர்க்கு உண்டோ பிறப்பு என்று ஸ்ரீ மனவாசகம் கடந்த நாயனார் உண்மை விளக்கத்திலே அருளுகின்றார். உயிர்களுக்கு பிறவி என்பது இன்ன காலத்தில் தொடங்கியது என்றும் இன்ன காலத்தில் முடியும் என்று சொல்ல இயலாத நிலைமையை உடையது. வினையினால் பிறவியும் பிறவியால் வினையும் இடைவிடாது தொடர்ச்சியாய் முடிவின்றி வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த பிறவிச் சுழற்சியில் பட்டு துன்புறுகின்ற உயிர் அதிலிருந்து நீங்கி நிலைத்து நின்று இன்புறும் நிலை என்பது கூத்தப்பெருமானது திருநடனத்தை காண்பதனால் கிடைப்பதாகும். எப்படி என்றால், பிறவிகளுக்கு காரணம் அஞ்ஞானம். அஞ்ஞானம் என்பது ஆணவ மலத்தின் காரியம். இறைவனை அறிய முடியாமல் இருப்பதே அஞ்ஞானம் ஆகும். அந்த இறைவனை தெரிந்து கொள்ளுதலே ஞானம் என்பதாகும். அந்த ஞானத்தினால்தான் மோட்சம் கிடைக்கும். இறைவன் புரிகின்ற திருநடனம் என்பது அவர் புரிகின்ற பஞ்சகிருத்தியத்தை குறிப்பதாகும். எனவே ஐந்தொழில்களை என்ற இந்த பஞ்சகிருத்தியத்தை இறைவனார் செய்வது உயிர்களின் பிறவித் தொடர்ச்சி அறவேண்டும் என்பதற்காகத்தான். எனவே உயிர்களின் பொருட்டு இறைவனார் பஞ்சகிருத்திய நடனத்தை இடையறாமல் புரிந்து கொண்டு இருக்கின்றார். அம்மையாகிய சிவகாம சுந்தரி அம்பாள் காணும்படி அவள் மகிழும்படி பெருமான் திருக்கூத்து இயற்றுகின்றார் என்றால் இதன் பொருள் சிவபெருமான் செய்யும் கூத்தினை சிவகாம சுந்தரி காண்கின்றாள் என்பது சிவபெருமானது அந்த திருச்செயலை உயிர்களுக்கு சேர்ப்பித்தல், அத்திருநடனத்தின் பயனை உயிர்களுக்கு சேர்ப்பித்தல் என்பதுதான் சிவகாமி அம்மை காணும்படி ஆடுதல் என்பதன் பொருள். இறைவனார் செய்யும் செயல்களுக்கெல்லாம் அவரது சக்தியே தனு கரணம் முதலிய எல்லாமாய் நின்று செயல்களை முற்றுவிக்கும். ஞானத்தை உயிர்களுக்கு உணர்த்தி மோட்சத்தை கொடுத்தல் இறைவனது செயல். அந்த செயலை சக்தியே உயிர்களிடத்தில் உடனாய் நின்று செய்கின்றது.
ஒவ்வொரு உயிரும் பக்குவ நிலையில் வேறுபாடு உடையது. எனவே அந்தந்த உயிரின் நிலைக்கு ஏற்ப வெவ்வேறு வகையில் அவற்றை செலுத்தி அவற்றின் அறியாமையை சிறிது சிறிதாக நீக்கி உயிர்களின் அறிவை படிமுறையில் வளர்த்து வருகின்றது திரோதான சக்தி என்ற சக்தி. பாலுண் குழவி பசுங்குடற் பொறாதன நோயுண் மருந்து தாய் உண்டாங்கு என்று ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் சிதம்பர மும்மணிக் கோவையிலே அருளியிருக்கின்றார். கைக்குழந்தை நோய்வாய்ப்படுகின்றது என்றால் அந்நோய்க்குரிய மருந்தை நேரே கொடுத்தால் மென்மையான அந்த குழந்தையின் பசுங்குடல் அந்த மருந்தின் வேகத்தை தாங்காது. இதை உணர்ந்த தாய் அந்த மருந்தை தான் உண்டு தன்னுடைய பால் வழியாக அந்த மருந்தின் பயனை குழந்தை பெறும்படி செய்கின்றாள். அதே போன்று திரோதான சக்தியாகிய தாய் இதுபோன்ற செயலைத்தான் செய்கின்றாள். அறியாமைதான் உயிர்களிடம் இருக்கின்ற நோய். மெய்யறிவு என்ற ஞானம்தான் அதற்குரிய மருந்து. அந்த ஞானத்தை ஒரே காலத்தில் ஒருங்கே கொடுத்தால் உயிர் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. உயிரின் பக்குவ குறைபாடுதான் அவ்வாறு ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம், ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதற்கு காரணம். எனவே உலக நுகர்ச்சி என்ற பால் வழியாக மெய்யுணர்வு என்ற ஞானத்தை சிறிது சிறிதாக புகட்டி அதன் அறியாமையை போக்கி உண்மையை படிமுறையில் உணரும்படி செய்கின்றாள் எம்பெருமாட்டி. எனவே கூத்தப்பெருமானின் பக்கத்திலே நின்று ஆடல் காணும் அம்மை சிவகாமவல்லி திருக்கூத்தை முற்ற கண்டு, எம்பெருமான் புரிகின்ற திருநடனத்தை முற்ற கண்டு அதன் பயனாகிய ஞானத்தை பல்லுயிர்களுக்கும் அவற்றின் பக்குவ நிலைகளுக்கு ஏற்றவாறு ஊட்டி அவற்றின் உயிர்களின் பாசப்பற்றை அறுத்து உணர்வை வளர்த்து வரும் தாய் ஆகின்றாள் என்பது சிவகாம சுந்தரி மகிழும்படி இறைவனார் திருக்கூத்து ஆடுகின்றார் என்பதன் உண்மை அர்த்தம் ஆகும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.